கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் ரெண்டு விதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கவனித்து பாருங்கள். ஒன்று, உலக பிரகாரமாக ஒரு குடும்பத்துக்கு தலைவனாக, தலைவியாக, தகப்பனாக, பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளைகளாக, பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இப்படி நாம் வாழ்கிற வாழ்க்கையில தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிறோமா என்பதை நீங்கள் கவனித்து பார்க்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பாருங்கள். ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்க வசனம் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுது. நீங்கள் ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். அப்படி ஆவியானவரால் நடத்தப்படுவீர்களானால் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்லன்னு சொல்லியிருக்கு. அதாவது நியாயப்பிரமாணம் என்பது இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பு நம்மை ஒழுங்குபடுத்தி தேவனிடத்தில் நடத்துகிற ஒரு உபாத்தியமாய் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு நியாயப்பிரமாணம் புறம்பே தள்ளப்பட்டது. ஒருவேளை எப்படி புறம்பே தள்ளப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பார்த்து நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் அன்புள்ளவர்களாக இருந்தாலே போதும், ஆவியின் கனிகள் உங்களுக்கு வந்துடும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்த குணம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, விசுவாசம், நற்குணம், தயவு. யோசித்து பாருங்க, இந்த ஆவியின் கனிகள் வந்துட்டுனா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நியாயப்பிரமாணத்தை மீற மாட்டீங்க, அதை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாக இருக்கணும். அப்போ பிரதர், நியாயப்பிரமாணத்தின்படி செஞ்சாலும் அப்படி தானே? இல்லை. நியாயப்பிரமாணத்தின்படி செய்த பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருப்போம். ஆனால் நிறைய மற்ற காரியத்தில் குணப்படாதவர்களாக இருப்போம், பூரணராக்கப்படாதவர்களாக என்ன பண்ணுவோம், இருப்போம். இப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள், எனக்கு ஒரு தங்கச்சை தெரியும். ஆலயத்துக்கு வருகிறவா, என்னை போல தேவனை அறியாத குடும்பத்திலேருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவள், ஜெபிக்கிறவள், ஒரு சின்ன வேலை பார்க்கிறாள். இப்போ அவளுக்கு வயது 34 வயசாயிட்டு, கல்யாணம் ஆகலை. பெற்றோர்கள் அவளுக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கல. கூட பிறந்த அண்ணன் சொல்கிறான், என் பிள்ளைகள் படிக்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் வேலை பார்த்து மாதந்தோறும் கொஞ்சம் பணம் அனுப்பி என் பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிறேன், அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணுங்கிறான். கூட பிறந்த அக்கா சொல்கிறா, நீ கல்யாணமே பண்ணிடாத, என் மாப்பிள்ளை உங்கள் மாமா என்கிட்ட அன்பாவே இல்லை, குடிக்கிறதும் வெறிக்கிறதும் சண்டை போடுறதும் அந்நிய பெண்களை பார்க்கிறவருமா இருக்கார், நீ கல்யாணமே பண்ணிடாதே அப்படின்னு சொல்கிறா. இப்போ யோசித்து பாருங்க, 34 வயதான இந்த பொண் தன் கூட பிறந்த அண்ணனாலும் அக்காவாலும் ஒருவேளை தப்பான ஒரு ஆலோசனைகளை நடத்தப்படுகிறா. பெற்றோர்களும் அவள் கல்யாணத்தை குறித்து என்ன பண்ணலை, அக்கறை பண்ணலை. இப்போ அந்த மகளிடத்துல ஒரு நாள் பேசி கொண்டு இருக்கும்போது சொன்னா, நான் ஒரு மாப்பிள்ளை பார்க்க போயிட்டு வந்தேன் அப்படின்னா.
யார் கூப்பிட்டானே? எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர். அப்பா அம்மாவுக்கு தெரியுமான்னு? தெரியாதுன்னா. நான் கேட்டேன், இது என்ன பழக்கம்? நீ ஒரு தேவனுடைய பிள்ளையா இருக்கிறா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் யாரோ ஒரு பாஸ்டர் சொன்னாங்கன்னு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தா உங்கள் அப்பா அம்மா உன்னை என்ன நினைப்பாங்க? இதுதான் கிறிஸ்தவமான்னு நினைப்பாங்கல்ல, இப்படி தான் கிறிஸ்தவங்க இருப்பாங்களான்னு எதிர்ப்பு சாட்சி இல்லாதவங்கன்னு குற்றப்படுத்துவாங்கல்ல. உங்கள் அப்பா அம்மா மனசு எவ்வளோ வேதனைப்படும். அப்பாவா ஓன்னு அழுறா, எங்கள் அப்பா அம்மா என் கல்யாணத்தை குறித்து அக்கறையே படலை. நான் சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மா தேவனை அறிந்தவர்களா? இல்லை, விக்கிரக ஆராதனைக்காரர்கள். அப்போ அவங்களுக்குள்ள ஏன் எப்படி அன்பு இருக்கும்? அவளே சொல்கிறேன், எங்கள் அப்பா குடிகாரர், எங்கள் அம்மா பாவம், எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை போட்டு அடிச்சுன்னு நொறுக்குவாங்க. இப்போ யோசித்து பாருங்க, அந்த தாய் பரிதபிக்கப்பட்டவள், தகப்பன் குடிகாரன். அப்போது நான் கேட்டேன், உன் பெற்றோர்கள் ரட்சிக்கப்படுகிறதுக்கு நீ எவ்வளவு ஜெபிக்கிற? அதெல்லாம் ஜெபம் பண்ணுவேன் பாஸ்டர். நான் சொன்னேன், இப்படி சொல்லாத, அதெல்லாம் ஜெபம் பண்ணுவேன்னா பாரத்தோடு ஜெபம் பண்றியா, தரிசனத்தோடு ஜெபம் பண்றியா, கண்ணீரோடு ஜெபம் பண்றியா, உன் பெற்றோர்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு போராடி ஜெபம் பண்றியா? இல்லை. இப்போ யோசித்து பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆனா போதும், எங்கள் அப்பா அம்மா என்னை குறித்து கவலையப்படலைன்னு தான் தோண்டித்தனமாக போனால் எப்படி அதை சாட்சியாக எடுத்துக்கொள்ளுவாங்க? அதனால தான் வேதவசனம் சொல்லுது, நீங்கள் ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால். பிரியமானவர்கள், இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள சாட்சியே இல்லை தெரியுமா? அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிபோனபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? ஒரு விசுவாசியை சத்தம் போட முடியல. சபையில ஒரு போதகர் வந்து திடீர்னு கூட்டத்துக்கு நடுவில் ஒருத்தரை சத்தம் போட்டுட்டா உடனே அவங்க வெசனப்படுறாங்க, எல்லாருக்கும் முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, அப்படிதான் நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், பள்ளிக்கூடத்தில் நாங்கள் படிக்கும் பொழுது 40 ஸ்டூடெண்ட் இருப்போம். வாத்தியார் எழும்புவார், எரும மாடு மாடு மேய்க்க போலம்பார், நிலம் உருப்படியாக போறம்பார். 40 பேருக்கு முன்னாடி கூப்பிட்டு வச்சு அடி பின்னிடுவார். அப்பெல்லாம் வாத்தியாரை பார்த்து எல்லாருக்கும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு நம்ம சொன்னோமா? இல்லை. நம்ம பெற்றோர்கள் சொன்னாங்களா? இல்லை. பெற்றோர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சார், என் பையனுக்கு கண்ணு ரெண்டையும் வச்சுட்டு தோழியை உரிச்சிருங்கம்பாங்க. உலக பிரகாரமான படிப்பில் அப்படி பார்க்காத நம்ம இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஆலோசனை சொன்னா, ஒருத்தரை சத்தம் போட்டா, ஒருக்கு புத்தி சொன்னா என்னை அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க. கடந்த நாட்களில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, அப்பப்போ ஏதாவது உதவி செய்வேன். அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறதுக்கு தான் போயிருந்தேன். அவங்க பையன் கீழ்ப்படிய மாட்டேன்னு அவனை சத்தம் போட்டேன். உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லி காட்டுறவங்களா இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. இன்னைக்குள்ள விசுவாசிகள் வந்து யாரும் என்னை எதுவும் பேசக்கூடாது, என் பார்வைக்கு நான் இஷ்டம் போல வாழ்வேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, என்னை யாரும் கடிந்து கொள்ளக்கூடாது, எனக்கு யாரும் புத்தி சொல்லக்கூடாது, என்னை யாரும் அசிங்கப்படுத்தக்கூடாது. இது என்ன கிறிஸ்தவ வாழ்க்கை?
நல்ல கவனிங்க, வேதவசனம் சொல்லுது, நீங்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களா இருக்கணும். நீங்கள் ஆவியினால் நடத்தப்பட்டீர்கள் என்று சொன்னால் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்லன்னு சொல்லுது. அப்ப நல்ல கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நியாயப்பிரமாணங்கிறது கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கு? நான் சர்ச்சுக்கு போறேன், நான் பைபிள் வாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், என்னால் முடிஞ்ச காணிக்கை கொடுக்குறேன், ஆண்டவருக்கு என்னை பற்றி தெரியும், யாரும் என்னை பற்றி குறை சொல்ல வேண்டாம். அப்போ நீ ஒரு நியாயப்பிரமாணத்தை உனக்குன்னு வச்சுக்கிட்டா, உண்டாக்கி வச்சுக்கிட்டா, அப்படி இல்லை. தாவீது சொல்கிறான், நீதிமான் என் தலையை குட்டட்டும், அது எனக்கு என்னையே போல் இருக்குங்க. அதுதான் ஆவியில நடத்தப்படுகிறது. தயவு செய்து சொல்றேன், பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், பெரியவர்கள் உங்களை கடிந்து கொண்டா, புத்தி சொன்னா கீழ்ப்படிங்கங்க, உங்களை தாழ்த்துங்கங்க, தேவனுக்கு விட்டு கொடுங்க. அதுதான் ஆவியில நடத்தப்படுகிறது. நிச்சயமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இல்லைன்னா கர்த்தர் தான் உங்களை பாதுகாக்கணும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை, உமது ஜனத்தை தருகிறேன். நீர் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து கரம் பிடித்து நடத்தும். ஆசீர்வதிங்கப்பா. ஒருவராகிலும் கெட்டு போகாதபடி செய்யுங்க. உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. நன்மையால், கிருபையால், இரக்கத்தால் முடிசூட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.